சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கட்சியின் பொதுச் செயலாளர் EPS சார்பில் விருந்தானது வைக்கப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை அடையாறில் உள்ள பசுமை வழிச்சாலை இல்லத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவரது இல்லத்தில் இன்னும் சற்று நேரத்தில் தேநீர் விருந்து அளித்திருக்கிறார். தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை எதிர்கொள்ள தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சியினர் தீவிரமாகி வருகின்றனர். இந்த நிலையில்தான் சட்டசபை தேர்தலை முன்னிட்டும் நாளை மறுநாள் ராயப்பேட்டையில் மாவட்ட செயலர் ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ள நிலையிலும் தற்போது இந்த தேநீர் விருந்து என்பது நடைபெற்று வருகிறது. அதன்படி அதிமுக பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி பசுமழை சாலையில் உள்ள அவரது இல்லத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் அனைவருக்கும் இரவு விருந்து அவர் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த விருந்தில் 7 வகையான அசைவ உணவுகள் மற்றும் சைவ உணவுகள் என்பது பரிமாறப்படுகிறது. அதாவது அசைவ உணவுகளில் chicken biryani, mutton biryani, chicken 65, மீன் வறுவல், மட்டன், இறால் தொக்கு என 6 வகையான அசைவ உணவு விருந்துகளும், அதே போல சைவ பிரியர்களுக்கான இட்லி, தோசை, இடியாப்பம், சப்பாத்தி போன்றவையும் விருந்தில் பரிமாற செய்யப்பட இருக்கிறது. அதே நேரத்தில் சைவ சாப்பாட்டை விரும்பாதவர்களும் அசைவ உணவு அருந்தும் வகையிலும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இரவு விருந்தின் போது எம்எல்ஏக்களுடன் அமர்ந்து எடப்பாடி பழனிசாமி உணவு அருந்துகிறார். அப்போது சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் விதமாக எம்எல்ஏக்கள் அனைவரும் தங்களது தொகுதி மக்களிடம் சென்று அவரது பிரச்சனைகளை கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கேற்ப வேகமாக செயல்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட அறிவுரைகளை எடப்பாடி பழனிசாமி வழங்கியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி அளித்துள்ள இந்த விருந்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்களும் பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை Ponnaiyan, Valarmathi, PR Udhayakumar, Tamilmagan Hussain, SP Velumani, Thalavai Sundaram, சட்டமன்ற உறுப்பினர் மகேந்திரன் என பல முன்னாள் அமைச்சர்களும் கலந்திருக்கிறார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த தேநீர் விருந்து வந்து தொடங்கப்பட உள்ளது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சுரேஷ்.